அகிலமெல்லாம் காக்கும் நாயகி ஆனந்த மகாசிவ சுந்தரியாக விளங்கக்கூடிய பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞான பீடத்தினுடைய அருளாசியாக இன்றைய மகா சிந்தனையில் லலிதோபாக்கியானாம் எனும் நூலிலிருந்து அன்னை பாலா திரிபுர சுந்தரி எப்படி அவதரித்தாள் என்ற கதையை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இரண்டாவது பகுதியாக அகஸ்தியருடைய அவருடைய முக்கிய பங்காக பார்த்து வருகின்றோம். இந்த சிந்தனையை தொடங்குவதற்கு முன்பு விநாயகர் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. விநாயக பெருமானை வணங்கி நாம் செய்யக்கூடிய காரியம் எந்த செயலாக இருந்தாலும் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு செய்வது சிறந்த காரியமாக இருக்கும். ஏனென்றால் நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் எந்த ஒரு தடையில்லாமல் நிகழ்வதற்காக, முழுமையாக நிறைவேறுவதற்காக விநாயக பெருமானை முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானை முதலில் வணங்க வேண்டும். குரு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானுடைய வணக்கம். இந்த நூல் சிறப்பாக, இந்த உபாசனையானது மக சிறப்பாக அமைய வேண்டும் என்று குருவினுடைய வணக்கத்தை வணங்கி குரு அகஸ்திய பெருமான், ஹயக்ரீவர், குரு தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய சரஸ்வதி தேவியினுடைய கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக குருவணக்கம் செய்கின்றோம். அகிலமெல்லாம் காக்கும் நாயகியாக விளங்கக்கூடிய அன்னை மகா பராசக்தியினுடைய அருளாசி நிச்சயமாக வேண்டும். அன்னை பாலா திரிபுர சுந்தரி அவதார கதையிலே மிக சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதிலே அகஸ்தியருக்கும் ஹயக்ரீவருக்கும் இடையே நடந்த உரையாடலாக இருக்கின்றது. இதிலே அகஸ்தியர் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றார். நாம் அகஸ்தியரை பற்றி மிகுந்த அறிந்திருப்போம். அதாவது பல நூல்கள் வாயிலாகவும் சித்த நூல்கள் வாயிலாகவும் அவருடைய எழுதிய இந்த வேத வேதங்களையும் சித்த சித்தாந்தங்களையும் நாம் இன்றைக்கும் பலனடைந்து வருகின்றோம். ஏன்னா அவருடைய நாடி பலன்கள் மற்றும் சித்த நூல்கள், தமிழுக்கு இலக்கணம் எழுதிய அகத்தியம் எனும் நூல்கள் இதனால் நமக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றது. அகஸ்தியரை பற்றி நிறைய சொல்லலாம். அதாவது மார்கழி மாசத்துல ஆயிலை நட்சத்திரத்தில் அவதரித்தார். பொதிகை மலையில் வாசம் செய்யக்கூடியவர். அப்படி கலசத்திலிருந்து இவள் தோன்றியதுனால இவளை கும்பமுனி என்றும் குடமுனி என்றும் சொல்றாங்க. ஆக அப்படி இருக்கக்கூடிய மூன்று லோக சஞ்சாரியாக இருக்கக்கூடிய அகஸ்திய மகாமுனிவர் மூன்று காலத்தையும் உணர்ந்தவர், மூன்று லோகங்களையும் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். அப்படி என்ன பண்றாருன்னா பதினெட்டு சித்தர்களுக்கும் மிக சிறந்த சித்தராக விளங்கக்கூடிய, அப்படி திரிலோக சஞ்சாரியாக இருக்கக்கூடிய அகஸ்திய மகாமுனிவரானவர் விந்திய மலையினுடைய இந்த அகங்காரத்தை, விந்திய மலை வளர்ந்து கொண்டே போகின்றிருக்கிறது. வளர்ந்து கொண்டே போயிருக்கும் பொழுது வடதேசத்துக்கும் தென் தேசத்திற்கும் இடையே ஒரு அந்த சூரிய ஒளி இல்லாமலும் ஒரு சூரியனை மறைக்கக்கூடிய அளவுக்கு விந்திய மலை உயர்ந்து விட்டது. அப்படி இருக்கும் பொழுது அகஸ்திய மகாபெருமானானவர் தன்னுடைய தபோபலத்தாலே அப்படி சஞ்சாரம் செஞ்சு வரக்கூடிய காலத்தில் அந்த விந்தியமலையினுடைய உயரத்தை தாழ்த்தி சமநிலைப்படுத்தினார். அது மட்டுமல்ல, காவிரி அன்னையனுடைய அகங்க மமதை தன்னுடைய கமண்டலத்தில் காவிரி நீரை முழுவதும் தன்னுடைய கமண்டலத்திலே அடைத்து வைத்தவர் அகஸ்திய மகாபெருமான். இப்படி இருக்கக்கூடிய அகஸ்திய மகாபெருமானவர் இப்படி இமயமலை சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய வழியிலே ஒரு சில ரிஷிகள் எல்லாம் மரத்தினுடைய கிளைகளை பிடித்துக்கொண்டு தலைகீழாக தொங்கிக்கொண்டு மிகப்பெரிய தவம் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து கேட்கின்றார் அகஸ்திய மகாபெருமான், மகாரிஷிகளே, ஏன் இப்படி ஒரு கடுமையான தவம் மேற்கொண்டு இருக்கின்றீர்கள்? இதற்கான காரணம் என்ன? ஏன் உடலை வருத்தி கொண்டு தவம் மேற்கொண்டு இருக்கிறீர்கள் சொல்றார். அதுக்கு அந்த ரிஷிகள் சொல்றார், நாங்கள் அகஸ்தியன் என்ற முனிவனுடைய மூதாதையர்கள் ஒரு திருமணம் செய்து கொள்ளாமல் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபடாமல் இருக்கின்ற காரணத்தினாலே எங்களுக்கு பித்ருக்கடன் அவர் செய்யவில்லை. இந்த அகஸ்தியனானவன் எனக்கு உங்களுக்கு பித்ருக்கடன் செய்யாமல் இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் முக்தி அடையவில்லை. அவன் ஒரு திருமண வாழ்க்கையை மேற்கொண்டு இந்த குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டால்தான் எங்களுக்கு பித்ருக்கடனை செய்துவிட்டு ஒரு முக்தி என்பது எங்களுக்கு ஏற்படும் சொல்றார். அதை கேட்டவுடனே அகஸ்திய மகாபெருமானானவர், ஐயா ரிஷிகளே, இந்த அகஸ்தியன் என்று சொல்லக்கூடிய பாவி நான் தான். நீங்கள் இப்படி துன்பப்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவனாகவும் இருக்கக்கூடிய நான் தான். இதனாலே இந்த பிரம்மச்சரிய விரதத்தை விட்டுவிட்டு நான் திருமண வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபடுகின்றேன் என்று காலில் விழுந்து வணங்கி அவர்களுடைய தவத்தை நீங்கள் தவத்தை என்னுடைய கடுமையான தவத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிக்கின்றேன், நான் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவேன், நிச்சயமாக நான் ஒரு திரு பெண்ணை திருமணம் மணந்து ஒரு ஆண் பிள்ளைக்கு தகப்பனாகவும் உங்களுக்கு செய்யக்கூடிய பித்திருக்கடனை நிச்சயமாக செய்துவேன் என்று வாக்கு கூறுகின்றார். அவர் வாக்கு கூறியவனே இந்த ரிஷிகள்லாம் தங்களுடைய தவத்தை, கடுமையான தவத்தை விட்டுவிட்டு அவர் லோகத்துக்கு சென்று விடுகின்றார்கள். அப்ப அகஸ்திய மகாபெருமானவர் தன்னுடைய ஞான திருஷ்டியில காண் பண் அகஸ்திய மகாபெருமானானவர் தன்னுடைய ஞான திருஷ்டியில காண்கின்றார். தன்னுடைய பிரம்மச்சரிய விரதத்தை விட்டு இந்த தன்னுடைய திருமண வாழ்க்கையில் ஈடுபடுவதற்காக ஒரு தகுந்த பெண்ணை தேடுகின்றார். ஏன்னா ஒரு தெய்வீக ரிஷியானவர் தனக்கு இனமான பெண்ணை தேட வேண்டும். தன்னுடைய தெய்வீக குணத்திற்கு எந்த ஒரு பங்கமும் வரக்கூடாது என்பதற்காக அதற்கு இனமான பெண்ணை தேடுகின்றார். அப்படி தேடி வரும்பொழுது எங்கே தென்படுறாள்னா, பிரம்மலோகத்தில் பிரம்மதேவரானவர் விஷ்ணுமாயை ஒரு அழகிய பெண்ணாக அப்படி படைத்து வைத்திருக்கின்றார். விஷ்ணுமாயையை ஒரு அழகாக பெண்ணாக படைத்து பிரம்மா வச்சிருக்கார். அந்த பிரம்மலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணானவள் அப்படி அந்த விஷ்ணுமாயாவே இருக்கின்றது. ஆனால் அங்கே போய் திருமணம் பண்ண முடியாது. அதை பார்த்துட்டு என்ன பண்றாரு, பூலோகம் வந்துடுறார் அகஸ்திய மகாபெருமான். சரி, பூலோகம் வந்துட்டு எங்கே வர்றாருனாக்க அப்படி இந்த விதர்ப்ப தேசத்திற்கு வருகின்றார். அப்படி விதர்ப்ப தேசத்திலே அந்த கவேர மன்னனானவன் என்ன பண்றாருனாக்க, கவேர மன்னன் அவருடைய மனைவியோடு ஒரு நெடுந்தவம் செய்கின்றார்கள். எதற்காக நெடுங்கால தவம் செய்கின்றார்கள்? தன்னுடைய உடலை வருத்தி தவம் செய்கின்றார்கள். சிவபெருமானை நோக்கி தவம் செய்கின்றார்கள். எதற்காகனா தனக்கு குழந்தை வர வேண்டும் என்று. நெடுங்காலமாக மிக வயதாகியும் தனக்கு குழந்தை இல்லை, தன்னுடைய அரசாட்சியும் தன்னுடைய மக்களையும் பார்ப்பதற்காக ஒரு வாரிசு வேணும்னு சொல்லி மிகப்பெரிய தவம் செய்கின்றார்கள். குழந்தை வரம் எதுக்கு வேணும்னாக்கா தன்னுடைய பொறுப்பையும் தான் செய்யக்கூடிய தான தர்மங்களை எல்லாம் கட்டி காக்க வேண்டும், நான் செய்யக்கூடிய தர்மங்களை எல்லாம் தன்னுடைய குழந்தை செய்ய வேண்டும் என்பதற்காகவே குழந்தை வரம் கேட்பாங்க. குழந்தையை தான் செய்யணும். அதற்காக என்ன செய்யறாங்கன்னா, அந்த கவேர மன்னன் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து நெடுந்தவம், நெடுங்கால தவம், தன்னுடைய உடலை வருத்தி சிவபெருமானை நோக்கி தவம் செய்கின்றார்கள். சிவபெருமான் தோன்றி, கவேர மன்னா, நீங்கள் உங்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே புத்திரபாக்கியம் இல்லை, வீணாக தங்களுடைய உடலை வருத்தி தவம் செய்ய வேண்டாம், தவத்தை கலைந்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை தொடருங்கள், இந்த ஜென்மத்திலேயே புத்திரபாக்கியம் இல்லை என்று சொல்ல மறந்து விடுகின்றார். அதை கேட்டோம்னா அவளுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு, ரொம்ப கவலையாயிடுச்சு, மன வருத்தம், ரொம்ப கஷ்டப்படுறா. ஏன்னா புத்திரபாக்கியம் இல்லைன்னு சிவபெருமானே சொல்லிட்டாலே அப்படி சொல்லனாலும் ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப கவலையில் இருக்கும் பொழுது அந்த வழியில தான் அகஸ்திய மகாபெருமான் கவேர மன்னனை சந்திக்கிறார். அது சந்தித்தவொடனே என்ன பண்றாருன்னா, கவேர மன்னன் அவருடைய மனைவியாரோடு சேர்ந்து சாஷ்டாங்கமாக அகஸ்திய மகாமுனிவரை விழுந்து வணங்குகின்றார். அப்படி வணங்கும் பொழுது அகஸ்திய மகாபெருமான் என்ன பண்றாருன்னா, புத்திரபாக்கியம் உண்டாகுன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டார். அவங்களுக்கு ரொம்ப கவேர மன்னன் தன்னோட மனைவி ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. ஏன்னா ஐயா சிவபெருமானே இப்படி சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, நாங்கள் கிட்ட ரொம்ப தவம் பண்ணோம், சிவபெருமானே தோன்றினார், எங்களுக்கு இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லை, வீணாக தவம் பண்ணாதீங்க, தவம் பண்ணி தங்களுடைய உடலை வருத்தி கொள்ளாதீர்கள், தேவையில்லாமல் வருத்தி கொள்வதனால உங்களுக்கு வீணான கஷ்டம்தான், அதனால என்ன சொல்றோம்னாக்கா நீங்க தவத்தை விட்டு விடுங்கன்னு சொல்லிட்டாருன்னு இப்படி இந்த விஷயத்த சொல்றாரு. அகஸ்திய மகாமுனிவர் இதை கேட்டு தன்னை ஞான திருஷ்டியிலால கண்டு என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் புத்திரபா குழந்தை பிறப்பதில்லை என்பது உண்மை, இருந்தாலும் என்னுடைய வாக்கு பொய்க்காமல் இருப்பதற்காக அப்படி தன்னுடைய தபோபலத்தாலே உங்களுக்கு குழந்தை இருக்கின்றேன்னு சொல்ற.
என்ன பண்றாருன்னா, பிரம்மலோகத்தில் பார்த்த அந்த விஷ்ணு மாயையை ஒரு குழந்தையாக, ஒரு சிறு குழந்தையாக கபேர மன்னன் தன்னுடைய மனைவி திருக்கரங்களிலே அளிக்கின்றார். என்ன சொல்றாருன்னாக்க, அப்படி ஒரு நான் உங்களுக்கு குழந்தை புத்திர பாக்கியம் தருகின்றேன், ஒரு குழந்தையை தருகின்றேன், ஆனால் அவளை வளர்த்து தக்க சமயத்திலே எனக்கே திருமணம் செய்து தர வேண்டும் என்று வாக்களியுங்கள் என்று சொல்கின்றார். அதற்கு கபேர மன்னனும் தாங்கள் சொல்வது சரி, சரி, நீங்கள் சொல்வதுபடியே தக்க சமயத்திலே தங்களுக்கே திருமணம் செய்து தருகின்றேன் என்று வாக்களிக்கின்றார்கள். அதுபோல பிரம்மலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு மாயையை தன்னுடைய தபோபலத்தாலே ஒரு சிறு குழந்தையாக, பெண் குழந்தையாக, அழகிய குழந்தையாக என்று என்ன பண்றாருன்னா கபேர மன்னனுடைய திருகரங்களிலே குழந்தையாக தருகின்றார். இவள் யாருன்னா இவள் தான் அன்னை லோபாமுத்ரா. அன்னை லோபாமுத்ரா இப்படிதான் அவதரிக்கின்றார். அன்னை லோபாமுத்ரா மிக சிறந்த ஸ்ரீவித்யா உபாசகர், லட்சுமி கடாட்சம் உடையவர். அன்னை லோபாமுத்ரா வந்து சொல்லும் பொழுது அகஸ்தியர அகஸ்தியரை விட லோபாமுத்ரா அன்னை வந்து மிக சிறந்த ஸ்ரீவித்யா உபாசகர். அப்படி இருக்கக்கூடியவர் மிக சிறந்த லட்சுமி கடாட்சம் உடையவர். அப்படி அகஸ்திய மகாபெருமானானவர் இந்த லோபாமுத்ரா அன்னையை ஒரு சிறு குழந்தையாக கபேர மன்னனுடைய திருக்கரங்களிலே அளிக்கின்றார். அந்த கபேர மன்னன் வளர்த்ததினாலே அந்த காவேரி என்ற பெயரும் அந்த லோபாமுத்ரா அன்னைக்கு உண்டு. சரி, இப்படி வளர்த்து வராங்க கபேர மன்னன் மற்றும் மனைவியார்கள் தன்னுடைய குழந்தையை அப்படியே வளர்த்து வரும்போது மிக அறிவுள்ள குழந்தை, அழகான குழந்தை. ஏன்னா விஷ்ணு மாயா இல்லையா, எல்லாம் சிறப்பாக இருக்கா, நல்லா விளையாடுறா, நல்லா ஓடுறா வர்றா, அப்படி சிறப்பாக நல்ல நல்ல கருத்துக்கள், நல்ல நல்ல கதைகள், ஆன்மீக கதைகள் எல்லாம் சிறப்பாக சொல்கிறா, பூஜைகள் சிறப்பாக செய்கிறா, எல்லாமே சிறப்பாக செய்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஏழு வயதாகின்றது குழந்தைக்கு. அந்த சமயத்தில் அந்த விதர்ப்ப தேசத்திற்கு சதுர்மாஷிய விரதம் இருப்பதற்காக சரியானந்தநாதர் என்ற ஸ்ரீவித்யா குரு, சரியானந்தநாதர் என்ற ஸ்ரீவித்யா குரு சாதுர்மாஷிய விரதம் ஏற்பதற்காக அந்த தேசத்திற்கு வர்றார். அந்த விதர்ப்ப தேசத்திற்கு வந்து விதர் அந்த விதர்ப்ப தேசத்திற்கு வந்து கவேரமனிடம், மன்னா, நான் இந்த தேசத்திலே சாதுர்மாஷிய விரதம் இருக்கப் போகின்றேன். அப்படி இருக்கக்கூடிய காலத்து இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஒரு பர்ணசாலை அமைச்சு கொடு, ஒரு என்ன பண்ணணும்னாக்கா ஒரு நல்ல குடில் அமைத்து, அது மட்டும் இல்லை என்னுடைய கருத்தறிந்து என்னுடைய மனம் அறிந்து செய்யக்கூடிய ஒரு பணியாளையும் அமைத்து கொடுக்க வேண்டும் சொல்றேன். சரி, அது போல இருக்கட்டும். நான் சரியானந்தநாதர் மிக கோபக்கோர நல்ல ஒரு சரியானந்தநாதர் என்பவர் ஒரு மிக சிறந்த ரிஷி, ஞான ரிஷியானவர். இருந்தாலும் அப்படியே உடனே கோபம் வந்துடும், திடீர்னு பசும் கோபம் வந்துடும், சடன் சடார்னு கோபம் வந்துடும், சபிச்சிருவார். அதனால என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப குழப்பம். என்னென்னா பர்ணசாலை கேட்டாரு அமைச்சு கொடுத்துடலாம், நந்தவனம் கேட்டாரு அமைச்சு கொடுத்துடலாம். இந்த பணியாட்கள் என்பது அவருடைய கருத்தறிந்து அவர் சொல்ற மனசறிந்து செய்யணுமே. யாராவது தப்பாக செஞ்சுட்டா சபிச்சிருவாரே, யார் அனுப்பலாம்? இப்போ நான் போனால் எனக்குன்னு வயசாயிடுச்சு, மனைவிக்கும் வயசாயிடுச்சு, சரி நாங்கள்லாம் எப்படி சேவை செய்ய முடியாதே, எங்களுடைய வயோதிக காலத்தில் ஏதாவது ஒரு உடம்பு முடியலன்னு மறந்துட்டாக்க அவர் சபிச்சுட்டா என்ன பண்ணுறது, ரொம்ப கவலையில் இருக்கா. அப்படி கவலையில் இருக்கும்பொழுது அந்த சமயத்தில் தான் யார் கேட்குறான்னா, லோபமுத்திரானையானவர் காவேரியானவர், தந்தையே ஏன் கவலையில் இருக்கீங்க இன்னும் கேட்கும்பொழுது இந்த விஷயத்த சொல்ல, இதுமாரி இந்த விஷயத்துலலாம் முனிவர் வந்தார், ஒரு பணியாட்கள் கேட்கார், நந்தவனம் கேட்டார் அமைச்சு கொடுத்துட்டேன், பர்ணசாலை கேட்டார் அமைச்சு கொடுத்துட்டேன், அவருடைய கருத்தறிந்து மனமறிந்து செய்யக்கூடிய பூஜையா பணியாட்களை கேட்கின்றார், அந்த பணியாட்களை என்னால் செய்து அமைத்து தர முடியவில்லை, அதற்கான பணியாள் கிடைக்கலன்னு கே சொல்றார். ஏன்னாக்கா ஒரு கருத்தறிந்து செய்யணும், ஏதாவது தப் தவறாக செய்து விட்டால் சபிச்சு விடுவார், அந்த ச அந்த கோபத்திற்கு ஆளாகக்கூடாது என்று சொல்றார். அப்படி சொல்லும் பொழுது என்ன சொல் லோபமுத்ரா என்ன சொல்றான்னாக்கா, நான் இந்த பணியை செய்கின்றேன் என்ன சொல்றேன், நீங்க கவலைப்படாதீங்க தந்தையே, நான் தங்களுக்கு வாக்களிக்கின்ற எந்த ஒரு குறையும் இல்லாமல் முனிவருடைய கருத்தறிந்து அவர் செய்ய அவருக்கு இந்த முழுமையாக இந்த விரதத்தை முடித்து தருவதற்காக எல்லா பணிகளையும் எல்லா சேவைகளும் நான் செய்து தருவேன்னு சொல்லி கவலைப்படாதீங்கன்னு சொல்றேன். இப்போ அம்மா நீயே சிறு குழந்தை, ரொம்ப நாள் கா காலம் கடந்து தவம் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு குழந்தையா பெற்றிருக்கோம். அப்படி இருக்கும்போது உன்னை செஞ்சு உன்னை அனுப்பி ஏதாவது நீ ஏதாவது தவறு செய்துட்டா அவர் சபிச்சிருவாரே, அந்த அது வந்து எங்களால் தாங்க முடியாது என்ன ரொம்ப இது பண்ணுறான். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பேன், ஒரு செவ்வன செய்வேன் அந்த பணியை என்று சொல்லிவிட்டு லோபாமுத்ரா அன்னையானவள் அந்த ஆசிரம குடிலுக்கு செல்கின்றார். ஆஸ் அந்த சரியானந்தநாதரை முனிவரை வணங்கி, ஐயா தந்தையானவர், நீங்கள் இந்த சாதுர்மாசிய விரதம் ஏற்பதற்காக செய்ய பணியை நான் சிறப்பாக செவ்வன செய்ய வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஆசை கூற வேண்டும்னு அவர் காலிலே விழுந்துட்டார். அவர் காலிலேயே விழுந்து நான் சிறப்பாக செய்து முடித்து தருவேன் என்று ஆசை கூற வேண்டும் சொல்லி, அதாவது நான் முடித்து தருவேன் நான் முடித்து தருவேன் என்று சொல்லிவிட்டால் அது நான் என்ற அகங்காரம். நான் சிறப்பாக செய்து முடிக்கத்தர நீங்களே ஆசை கூற வேண்டும் என்பது அவர் காலில் விழுந்ததுனால சிறப்பாக முடிஞ்சது. அதாவது சொல்லக்கூடிய வார்த்தைகளில் தான் நம்முடைய வெற்றி என்பதாக இருக்கும். செவ்வன செய்து முடிப்பேன் என்று சொல்லி நான் செவ்வன செய்து முடிப்பேன் ஒரு குரு கிட்ட போய் இருக்கக்கூடாது. ஒரு குரு கிட்ட போய் என்ன சொல்லணும்னா, தங்களுடைய அருள் ஆசியாலே நான் இந்த செயலை செய்து முடிப்பேன் என்று காலில் விழுந்தா பாருங்க, அதான் சிறப்பு. அதுபோல என்ன சொன்னாக்க, சிறப்பாக இந்த கா நீங்கள் சாதுர்மாசிய விரதம் முடிப்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய இந்த சொல்லக்கூடிய சாதுர்மாசிய விரதம் இருப்பதற்கான சிறந்த பணியை நான் தங்களுடைய அருளாசியால் செய்து முடிப்பேன் என்று சொல்லி காலில் விழுந்தார். அதற்கான சிறப்பாக எல்லா பணிவிடைகளையும் செய்து சிறப்பாக முடித்தார். சரியானத்தநாதரும் அந்த சாதுர்மாசிய விரதத்தை சிறப்பாக முடித்தார். எந்த வித குறையும் இல்லாமல் சாதுர்மாசிய விரதத்தை சிறப்பாக முடித்தார். அப்படி அப்படி முடிச்சு கொடுத்ததுனால அருளாசியை கவேரமன்னனுக்கு வணங்கினார் வழங்கினார். அது மட்டுமல்ல, லோபாமுத்திரா அன்னைக்கு ஸ்ரீவித்தியை உப உபதேசம் பண்ணார். சரியானத்தநாதர் வந்து ஸ்ரீவித்ய குருவாக இருக்கிறதுனால அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணா அப்புறம் சிறப்பாக அந்த பணிவிடை செய்தா. அப்படி அந்த சிறப்பாக அந்த பணிவிடை செய்ததுனால அவ என்ன பண்ணா ஸ்ரீவித்யை உபதேசம் பண்ணிட்டு போயிட்டா. ஸ்ரீவித்யாவை பற்றி எப்படி பல மந்திரங்கள் பல சோத்திரங்கள் எல்லாம் ஸ்ரீவித்யை பற்றி எப்படி பூஜை பண்ண அதை பற்றி நீங்கள் முழுமையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா உபதேசம் பண்ணிட்டு போயிட்டா சிறப்பாக. அன்னை லோபாமுத்ராவானவள் ஸ்ரீவித்யை ஏழு வயசு ஸ்ரீவித்ய உபாசகராக ஏழு வயசுலேயே இருக்கா. அப்படி சிறப்பாக ஸ்ரீவித்ய உபாதாசம் ஸ்ரீவித்ய உபதேசம் பெற்று பெற்றதோடு இல்லாமல் பல பூஜை ஸ்ரீவித்யை பற்றி பல பூஜைகள்லாம் செய்து வருகின்றார், வழிபாடு செய்து வருகின்றாள். அப்படி காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. குழந்தை வளர்ந்தது, பருவ வயதை அடைந்தது. அகஸ்திய மகாமுனிவர் வந்து விதர்ப்ப தேசம் வந்து கவேரமன்னா குழந்தை எப்படி இருக்கின்றா, பருவ வயதை அடைந்து விட்டாளா, எனக்கே திருமணம் செய்து கொடு என்று கேட்கின்றார். அப்படி அந்த சமயத்தில் வந்து மன்னர் கவேர மன்னர் ரொம்ப வருத்தப்படுறார். ஏன் வருத்தப்படுறாருன்னா, இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் இருந்து இப்போ குழந்தை பெற்றோம், அப்படி பெற்றோம் சிறிது காலத்திலேயே என்ன இருக்குன்னாக்க குழந்தை பிரியக்கூடிய கால சூழ்நிலை இருக்கின்றதே. அப்படி கால சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால இன்னும் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, அவனை எப்படி காடும் மலையும் சுற்றுகின்ற அந்த முனிவருக்கா தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிறது, தன்னை காடும் மலையும் சுற்றுகின்ற அந்த முனிவருக்கு திருமணம் செய்து கொண்டால் தன்னுடைய பெண்ணை பார்க்க முடியாதே, பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமேன்னு ரொம்ப வருத்தப்படுறா கவேர மன்னர். அதுக்கும் லோபாமுத்திரா அன்னை தன்னுடைய தந்தையை தேற்றுகின்றார். என்னன்னாக்கா, ஐயே தந்தையே, நீங்கள் குழந்தை வரம் இல்லாத போது என்ன சொல்லி வாக்கு கொடுத்தீங்கன்னாக்கா தனக்கு இந்த முனிவருக்கே தன்னை திருமணம் செய்து தருவதாக வாக்கு கூறிதான் குழந்தை வரம் பெற்றிருக்கின்றீர்கள். அப்படி இந்த பெற்றிருக்கக்கூடிய இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வாக்குனால இந்த முனிவருக்கே தாங்கள் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய கவேர மன்னர் தந்தையாக இருக்கக்கூடிய ஒரு மனதை தேற்றுகின்றார். அப்படி தேற்றி அந்த அகஸ்திய மகாமுனிவருக்கு அன்னை லோபாமுத்ரா அன்னையை கவேர மன்னர் கன்னிகாதானம் செய்து கொடுக்கின்றார். செய்து திருமணம் சிறப்பாக செய்து முடித்த பிறகு பல தேசங்களுக்கு சென்று மூன்று லோகங்களுக்கெல்லாம் அப்படி சுற்றி பல தேசங்களுக்கெல்லாம் சென்று பல தீர்த்தங்களிலே நீராடி பல ஆலயங்களில் பூஜை செய்து வழிபாடுகள் செய்து சுற்றி வருகின்றார்கள். இப்படி வருகின்ற இந்த இப்படி வருகின்ற நிலையிலே தென்தேசம் நோக்கி வருகின்றார்கள். இதை பற்றி இந்த அடுத்த பகுதியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.